செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, நாம் நீண்ட இடைவெளிக்கு பின் எனது வல்லமையான மாணவர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீண்ட இடைவெளிக்கு பின் சந்திக்கிறேன். நேரடியாக இம்முறை 10ஆம் வகுப்பு, பின்பு 9ஆம் வகுப்பு, பின்பு 8ஆம் வகுப்பு, பின்பு 7ஆம் வகுப்பு, இறுதியாக 6ஆம் வகுப்பு என்று இயல் வாரியாக தேர்வை முடித்துவிட்டு அதற்கு பின்பாக 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு என்றெல்லாம் பார்க்க இருக்கிறோம். வணக்கம் வர்ஷா, நீண்ட இடைவெளிக்கு பின்பு வர்ஷாவை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எனது குரல் தெளிவாக இருக்கிறதா என்பதை ஒரு முறை உறுதிப்படுத்துங்கள் வர்ஷா. இணைந்திருப்பவர்கள் எனது குரல் உங்களுக்கு தெளிவாக இருக்கிறதா என்பதை ஒரு முறை உறுதிப்படுத்துங்கள் பார்ப்போம். நன்றி வர்ஷா. முதல் வினா இதோ உங்கள் திரையிலே. தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே என்ற பாடலில் தென்னன் என்பது எம் மன்னனை குறிக்கிறது. விடைகள் உங்கள் திரையிலே. சரியான விடை எது? நன்றி ஆனந்தி ராஜா, கிளியர் சார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். முதல் வினாவிற்கு விடை என்ன? உங்கள் திரையிலே முதல் வினா தெரிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஆப்ஷன் சி பாண்டியன் என்பது சரியான விடை. இரண்டாவது வினா, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்?
வெங்கடேஸ்வரி, வெங்கடேஸ்வரி, உங்களைத்தான் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இதோ எனது வாட்ஸ்அப் எண் உங்களுக்காக நான் தெரிவிக்கிறேன். உங்களுடைய நீங்கள் இன்று இந்த நேரலை முடிந்த பின்பு எனது வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதோ எனது வாட்ஸ்அப் எண் 9488877808. வெங்கடேஸ்வரி, நீங்கள் மறவாமல் இந்த நேரலை முடிந்த பின்பு என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 9488877808. இது எனது வாட்ஸ்அப் எண். சரி, இரண்டாவது வினாவிற்கு விடையை பார்க்கலாம். இதற்கு ஆப்ஷன் ஏ பாரதியார் என்பது சரியான விடை. மூன்றாவது வினா, பொருத்துக. களி, கலை, அடி, தாள் என்று இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலே புலி, வேம்பு, கரும்பின் அடி, மூங்கிலின் அடி, நெல், கேழ்வரகு என்றிருக்கிறது. சரியாக பொருந்திய விடை எது? அதாவது புதிதாக இணைந்திருப்பவருக்கு தெரியாது, வெங்கடேஸ்வரி இம்முறை நமது வல்லமையான நமது யூடியூப் மாணவர் என்பது அனைவரும் அறிந்ததே. அவர் இந்த முறை குரூப் 4 தேர்விலே அவர் கல்லூரி துறையை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை எனது அன்பான யூடியூப் மாணவர் வெங்கடேஸ்வரிக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் உங்கள் வாழ்க்கை, உங்களை நான் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறேன். கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக உங்களை நான் பார்த்து வருகிறேன். உங்களுடைய கடின உழைப்பிற்கு கிடைத்த வெற்றியாக நான் இதை கருதுகிறேன் வெங்கடேஸ்வரி. இனி உங்கள் வாழ்க்கையில் ஒளி வீசட்டும் என்று கூறி இதற்கான விடையை பார்ப்போமா? மூன்றாவது வினாவிற்கு விடை ஆப்ஷன் சி என்பது சரியான விடை. 2, 3, 1, 4. களி கரும்பின் அடி, கலை மூங்கிலின் அடி, அடி என்றால் புலி வேம்பினுடைய அடி, தாள் என்றால் நெல், கேழ்வரகு. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. நான்காவது வினா, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, பாவிய கொத்து என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். கூற்று 2, நூறாசிரியம் என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். இதற்கு சரியான விடை எது? நான்காவது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் ஏ சரியான விடை. கூற்று 1 மற்றும் 2 சரி. இரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள் எது? விடைகள் உங்கள் திரையில. ஐந்தாவது வினா உங்கள் திரையில.
இதற்கு ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும் என்பதே சரியான விடை. நம்மோடு புதியவராக எழிலரசன் இணைந்திருக்கிறார், வருக. ஆறாவது வினா உங்கள் திரையில, ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? ஆனந்தி ராஜா புதியவராக நம்மோடு இணைந்திருக்கிறார், வருக. அவரையும் வரவேற்கிறோம் அன்போடு. ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மலேசியா என்பது சரியான விடை, ஆப்ஷன் பி. ஏழாவது வினா, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்பட்டவர் யார்? மொழி ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் யார்? தேவநேய பாவாணர் என்பது சரியான விடை. சரி, கவி ஞாயிறு யார்? அப்படியே எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல டைப் செய்ய முடியுமா? கவி ஞாயிறு யார்? இந்த வினா பார்க்கும் போதே மேலும் ஒரு வினாவை நாம் பார்க்கலாம். கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தாரா பாரதி. ராதாவை மாத்தி போட்டால் தாரா இல்லையா? நாம் ஏற்கனவே பார்க்கிறோம். தாரா பாரதி என்பது மிகச்சரியான விடை. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எட்டாவது வினா உங்கள் திரையிலே, மூன்று வகையான சங்குகளில் பொருந்தாதது எது? மூன்று வகையான சங்குகளில் பொருந்தாதது எது? முத்துச்சங்கு, ஆப்ஷன் டி. ஒன்பதாவது வினா, தமிழழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? தமிழழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? ஆப்ஷன் ஏ 12 என்பது மிகச்சரியான விடை. பத்தாவது வினா, இரட்டுற மொழிதல் பாடலில் முத்தமிழ் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது? இரட்டுற மொழிதல் பாடலில் முத்தமிழ் என்பது கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது? இனி தினம்தோறும் நீங்கள் 8 மணிக்கு மேலாக நமது நேரலை தேர்வை எதிர்பார்க்கலாம். எனவே நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது CBSE King Tamil YouTube channel. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். பத்தாவது வினாவிற்கு விடையை பார்த்து விடுவோமா? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். முத்தமிழ் கடலுக்கு எவ்வாறு ஒப்புமைப்படுத்தப்படுகிறது? முத்தினை அமிழ்ந்து எடுத்தல் என்பது சரியான விடை, ஆப்ஷன் ஏ. 11வது வினா, குறிஞ்சி மலர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சி மலர் என்ற நூலின் ஆசிரியர் யார்?
நா. பார்த்தசாரதி என்பது மிகச்சரியான விடை. 12வது வினா உங்கள் திரையிலே. சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்துக்கும் தலைமை செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினி எது? 12வது வினா உங்கள் திரையிலே. இதற்கு ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர் என்பது சரியான விடை. 13வது வினா. புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என தொடங்கும் குறளில் பயின்று வரும் அணி எது? ஆப்ஷன் ஏ எடுத்துக்காட்டு உவமை அணி என்பது சரியான விடை. 14வது வினா. ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அஃறிணை பொருட்கள் சொல்லுன போலவும் கேக்குன போலவும் சொல்லியாங்கு அமையும் என்று எழுதும் திறத்தை குறிப்பிட்டவர் யார்? 14வது வினா உங்கள் திரையிலே. அதாவது அஃறிணைகள் சொல்லுன போலவும் கேட்பன போலவும் சொல்லியாங்கு அமையும் என்று எழுதும் திறத்தை குறிப்பிட்டவர் தொல்காப்பியர். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. 15வது வினா. தமிழின்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழின்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. ஆப்ஷன் பி சரியான விடை. 16வது வினா. பெரியார் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ என்று பெரியாரை பற்றி சிறப்பித்து கூறியவர் யார்? பெரியார் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ என்று பெரியாரை பற்றி சிறப்பித்து கூறியவர் யார்? ஆப்ஷன் பி அண்ணா என்பது மிகச்சரியான விடை. 17வது வினா. இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை என்று கூறியவர் யார்? இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை என்று கூறியவர் யார்? பாரதியார். ஆப்ஷன் ஏ சரியான விடை. 18வது வினா. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, புதிய உரைநடை என்ற நூலின் ஆசிரியர் எழில் முதல்வன். கூற்று 2, எழில் முதல்வனின் வேறு பெயர் ராமசாமி.
18வது வினா உங்கள் திரையிலே. இதற்கு ஆப்ஷன் சி கூற்று 1 சரி 2 தவறு. அடுத்த வினா, இசை நிறை அளபடை என அழைக்கப்படுவது எது? இசை நிறை அளபடை என அழைக்கப்படுவது எது? செய்யுளிசை அளபடை. ஆப்ஷன் பி சரியான விடை. 20வது வினா, உரநசையி உள்ளம் துணையாகச் சென்றார் வரணசையி இன்னும் உளேன் இக்குறளில் இடம்பெற்றுள்ள அளபடை எது? சொல்லிசை அளபடை. Option D. 21வது வினா உங்கள் திரையிலே. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இதில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது எது? காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் தான் அடிக்கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. இதற்கு ஆப்ஷன் டி. இங்கே உங்கள் திரையிலே அது தெரிய வாய்ப்பில்லை என்று நினைக்கிறேன். எனவே இதற்கு ஆப்ஷன் டி சருகும் சண்டும் என்பது சரியான விடை. 22வது வினா, தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு வழங்குகின்ற திகழ் தென் மொழியே என்ற பாடலின் ஆசிரியர் யார்? தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு வழங்குற திகழும் தென் மொழியே என்ற பாடலின் ஆசிரியர் யார்? 22வது வினா உங்கள் திரையில. தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு வழங்குகிற திகழும் தென் மொழியே என்ற பாடலின் ஆசிரியர். பார்ப்போம் இதற்கு யார் விரைவாக விடை அளிக்கிறார்கள் என்று பார்க்கலாம். இதுவரை யாரும் விடை அளிக்கவில்லை. 22வது வினா உங்கள் திரையில. என்னானது இன்னும் விடைகள் வரவில்லையே. 22வது வினா உங்கள் திரையில. இதற்கு க நமச்சிவாயர் என்பது சரியான விடை. Option C. சரி, 23வது வினா, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று திருமூலர் எந்நூல் மூலம் கூறியுள்ளார்? மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று திருமூலர் எந்த நூலில் கூறியுள்ளார்?
இதற்கு ஆப்ஷன் சி திருமந்திரம் என்பது சரியான விடை. 24வது வினா, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உரவோன் மருக களி இயல் யானை கரிகால் வளவ என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? 24வது வினா. சீதா ரமேஷ் வருக. நீண்ட இடைவெளிக்கு பின்பு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 24வது வினாவிற்கு விடை ஆப்ஷன் சி புறநானூறு என்பது சரியான விடை. 25வது வினா, உலகிலேயே காற்றை அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இரண்டாம் இடத்தில் உள்ள நாடு எது? உலகிலேயே காற்றை அதிகளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இரண்டாம் இடத்தில் உள்ள நாடு எது? இந்தியா. Option C. 26வது வினா, காலம் கறந்த பெயரெச்சம் டேஸ் எனப்படும். வினை தொகை. Option C. 27வது வினா, இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் எனும் இடைச்சொல் மறைந்து வருவது. இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் எனும் இடைச்சொல் மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. Option C. நேரடியாக வந்தால் குறிப்பிடுங்கள் பார்ப்போம். மறைந்து வந்தால் உம்மை தொகை. அதுவே நேரடியாக வந்துவிட்டால் விண்ணும் மண்ணும் என்று நேரடியாக வந்துவிட்டால் அதற்கு என்ன இலக்கண குறிப்பு? எங்கே டைப் செய்யுங்கள் பார்ப்போம். மறைந்து வந்தால் உம்மை தொகை, நேரடியாக வந்தால் என் உம்மை. அருமை வெங்கடேஸ்வரி. அடுத்த வினா உங்கள் திரையில 28வது வினா, பாடு இமில் பனிகடல் என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி என்ன? பாடு இமில் பனிக்கடல் என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி என்ன? சீதா ரமேஷ் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார் என்னுமை என்று. எழில் அரசனும் குறிப்பிட்டிருக்கிறார். சரியான விடை குறிப்பிட்ட அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். சரி, 28வது வினாவிற்கு விடை என்ன? கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். Option A. 29வது வினா, பொருத்துக. இடதுபுறத்திலே கொண்டல், கோடை, வாடை, தென்றல் என்றும் வலதுபுறத்திலே மேற்கு, தெற்கு, கிழக்கு, வடக்கு என்றும் இருக்கிறது. சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். 29வது வினாவிற்கு ஆப்ஷன் பி கொண்டல் கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. 30வது வினா உங்கள் திரையிலே, சிவப்பு சட்டை பேசினார், இதன் இலக்கண குறிப்பு என்ன?
சிவப்பு சட்டை பேசினார். இதற்கு ஆப்ஷன் டி, சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார். எனவே இதற்கு அன்மொழி தொகை. சரி, இதே வினா இப்படி இருக்கிறது. சிவப்பு சட்டை பேசினார் என்று கொடுத்துவிட்டு சிவப்பு சட்டை மட்டும் அடிக்கோடிட்டு சிவப்பு சட்டை இதற்கான இலக்கண குறிப்பு என்ன, எங்கே குறிப்பிடுங்கள் பார்ப்போம். சிவப்பு சட்டை பேசினார் என்று கொடுத்துவிட்டு சிவப்பு சட்டையை மட்டும் அடிக்கோடிட்டு இதற்கு அடிக்கோடிட்ட அந்த சொல்லுக்கான இலக்கண குறிப்பு என்றால் என்ன குறிப்பிடுவீர்கள்? எங்கே டைப் செய்யுங்கள் பார்ப்போம். பண்பு தொகை. வாழ்த்துக்கள் எழில் அரசன். சரி, 31வது வினா. வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இரு பெயருற்று பண்பு தொகை என்பது சாரை பாம்பு என்பது இரு பெயரற்று பண்பு தொகையாக நாம் சொல்லலாம். சரி, 31வது வினா உங்கள் திரையிலே. வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகலும் விருந்தும் இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் கம்பராமாயணம். ஆப்ஷன் டி சரியான விடை. 32வது வினா. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் எவைதானினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் யார்? 32வது வினா உங்கள் திரையில. இதற்கு ஆப்ஷன் ஏ கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. Option A. 33வது வினா. விதைத்து விட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து சிவனடியாருக்கு விருந்தளித்தவர் யார்? விதைத்து விட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து சிவனடியாருக்கு விருந்தளித்தவர் யார்? Ilayangudi Mara Nayanar. Option C. 34வது வினா. இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்தது போல இந்த வரி இடம்பெற்றுள்ள அந்த பாடலை இயற்றியவர் யார்? இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்து என்ற அந்த வரி இடம்பெற்றுள்ள அந்த பாடலை எழுதியவர் யார்? Bharathidasan. Option C. Bharathidasan தான் சரி எழிலரசன், பாரதியார் அல்ல, பாரதிதாசன். 35வது வினா. காசி நகரத்தின் பெருமைகளை கூறும் நூல் எது? காசி நகரத்தின் பெருமைகளை கூறும் நூல் எது?
காசி காண்டம். ஆப்ஷன் சி சரியான விடை. அசையி கெளியி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? அசையி கிளியி என்பதன் இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபடை. Option C. அடுத்த வினா உங்கள் திரையிலே. மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் அதற்கு டேஸ் என பெயரிடப்பட்டது. மலை படு கடாம். ஆப்ஷன் ஏ சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையிலே. இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட நூல் எது? இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட நூல் எது? கோபல்லபுரத்து மக்கள். Option A. அடுத்த வினா உங்கள் திரையிலே. எழுத்துலகில் கீரா என அழைக்கப்படுபவர் யார்? எழுத்துலகில் கீரா என அழைக்கப்படுபவர் கி ராஜ நாராயணன். Option A. 40வது வினா. ஆறாம் திணை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆறாம் திணை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கு ஆப்ஷன் டி கு சிவராமன் என்பது சரியான விடை. பெரியோரை போற்றி துணையாக்கிக் கொள்ளுதல் டேஸ் ஆகும். பெரியோரை போற்றி துணையாக்கிக் கொள்ளுதல் டேஸ் ஆகும். பெரும் பேறு ஆகும். Option B. 42வது வினா உங்கள் திரையிலே. மென்துயிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி என்ற பாடலை இயற்றியவர் யார்? தேவகோட்டை வா மூர்த்தி. ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்த வினா பொறுத்துக. இடதுபுறத்திலே மயிலுரித்து பிராணரசம் லயத்துடன் அருகுற என்றும் வலதுபுறத்திலே உயிர்வழி சீராக மயங்கச்சை அருகில் என்று இருக்கிறது. சரியாக பொருந்திய விடை எது? இதற்கு ஆப்ஷன் சி 3 1 2 4 என்பது சரியான விடை. அடுத்த வினா. முல்லைப்பாட்டை இயற்றியவர் யார்? முல்லைப்பாட்டை இயற்றியவர் யார்?
நப்பூதனார். ஆப்ஷன் ஏ சரியான விடை. சிறுதாம்பு தொடுத்த பசலைக்கன்றின் உறுதுயர் என்ற இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சிறுதாம்பு தொடுத்த பசலைக்கன்றின் உறுதுயர் என்ற இந்த பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? முல்லைப்பாட்டு என்பது சரியான விடை. Option B. அடுத்த வினா பொறுத்துக. இடதுபுறத்திலே நறுவி தூ உய் விரிச்சி சுவல் என்றும், வலதுபுறத்திலே தோல் நற்சொல் நறுமணமுடைய மலர்கள் தூவி என்றிருக்கிறது. பொருத்துங்கள் பார்ப்போம். இதற்கு ஆப்ஷன் சி 3 4 2 1. நறுவி என்றால் நறுமணமுடைய மலர்கள், தூ உய் என்றால் தூவி, விரிச்சி என்றால் நற்சொல், சுவல் என்றால் தோல். 47வது வினா, முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை உடையது? முல்லைப்பாட்டு எத்தனை அடிகளை உடையது? 103 அடிகளை உடையது. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? ஆப்ஷன் ஏ 2000ஆம் ஆண்டு. அடுத்த வினா, புயலின் வலம்புரி இடம்புரி என்ற சுழற்சிக்கு என்ன பெயர்? புயலின் வலம்புரி இடம்புரி என்ற சுழற்சிக்கு என்ன பெயர்? கொரியாலிஸ் விளைவு. Option B. இன்றைய தேர்வினுடைய இறுதி வினாவிற்கு செல்வதற்கு முன்பாக இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்து கூறி நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதற்கு முன்பாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் 1500 தமிழ் வினாக்கள், இதற்கு முன்பு வந்த அனைத்து தேர்வுக்குமான தமிழ் வினாக்கள் நமது CBSE king தமிழிலே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலாக பார்த்த ஒரு நேரலை வீடியோவும் இருக்கிறது. அதையும் நீங்கள் பார்த்து பயன் பெறலாம். சரி, இன்றைய தேர்வினுடைய இறுதி வினா. இனிமேல் தினம்தோறும் 8 மணிக்கு நீங்கள் இந்த தேர்வை, நேரலை தேர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். இது CBSE king Tamil. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். இதோ இறுதி வினா உங்கள் திரையிலே. ப சிங்காரம் எந்த இதழில் பணியாற்றினார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தினத்தந்தி என்பது சரியான விடை. இந்த 50 வினாக்கள் ஏதோ ஒரு விதத்திலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நேரலை தேர்விலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் விருதுநகர் சீனிவாசன். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் ஓப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகமெங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும் என்று சொல்லி இந்த இனிய தருணத்தில் உங்களிடமிருந்து பிரியா விடைபெற்று செல்கிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.